2 மணி நேரத்தில் ஸ்பெஷல் டீம் நியமனம் பண்ணியிருக்காங்க. உடனே அடித்து கொன்னுட்டாங்க. 27ஆம் தேதி 28ஆம் தேதி இறந்து போயிட்டான் அப்படின்னுட்டு போலீஸு தான் தகவல் சொல்லுது. எப்போ கொன்னாங்க அப்படிங்கிறது தெரியலை. அப்போ நீதிபதியே என்ன சொல்கிறாரு, இது கொலை தான், போலீஸு தான் கொலை பண்ணியிருக்கு அப்படின்னுட்டு அவருடைய அப்சர்வேஷனில் அவர் சொல்கிறார். அந்த அளவுக்கு 2 மணி நேரத்தில் இப்போது ஒரு வழக்குன்னா ஒரு ரொம்ப நாள் கண்டுபிடிக்காமல் இருக்குன்னா அதுக்கு ஸ்பெஷல் டீம் போடுவாங்க. ஒரு கொலை வழக்குன்னா ஸ்பெஷல் டீம் போடுவாங்க. சாதாரண ஒரு திருட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி திருட்டு வழக்கு அப்படிங்கிறது பதிவாகலை திருப்புவனத்தில் போலீஸ் ஸ்டேஷனில். அப்படி எஃப்ஐஆரை வச்சுக்கிட்டு அடித்து கொள்ளலை, முன்னாடியே அடிச்சு கொண்டு இருக்காங்க. இப்போ ஒரு விஷயம், மர்மமான ஒரு விஷயத்தை மறைக்கப்படுகிறது. அதை ஸ்டாலின் குடும்பத்தில் அதை மறைக்கிறாங்க. அது என்னன்னா, யார் சொல்லி இது செஞ்சாங்க? உடனே ஒரு திருட்டு நடந்த உடனே 2 மணி நேரத்தில் அடித்து கொள்கிற அளவுக்கு அந்த மேலிடம் எது, யார் சொன்னா, அந்த 2 பேர் யார், அவங்க எங்க, அந்த அவங்களுக்கு காணாமல் போனதாக சொன்ன நகை நிஜமாக காணாமல் போச்சா, அவங்க அந்த நகையை கண்டுபிடிக்கிறதுக்கு வேற என்ன முயற்சி போலீஸ் பண்ணிச்சு, கண்டுபிடிச்சிட்டாங்களா, அவங்க யார், அவங்க யாருக்கிட்ட சொல்லி இந்த மாதிரி 2 மணி நேரத்தில் வந்து அடிச்சு கொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டெரரான, ரொம்ப பிரச்சனையான, ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலியில் போலீஸ்காரங்க தேடி போனாங்களாம் ஒருத்தரை. அப்போது 12ஆம் வகுப்பு படிக்கிற பையன் தான் இருந்தானா, அப்பா இல்லையா, அவன் போலீஸை பார்த்து பயந்து ஓடி இருக்கான், லெட்டியால் விரட்டி அடிச்சிருக்காங்க. அந்த பையனை போலீஸில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவன் சென்னை நுங்கம்பாக்கத்தில் 8 வயசு சிறுமி, அவளுக்கு ஊசி போட்டு ஏதோ பண்ணாங்க அப்படின்னுக்கிட்டு அந்த சிறுமி போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு தொடுக்க போனால் அங்கே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போது போலீஸுங்கிறது வந்து மு.க. ஸ்டாலின் தான், மு.க. ஸ்டாலின் தான் போலீஸ் அமைச்சர். அதனால இந்த போலீஸினுடைய செயல்பாடு ரொம்ப வினோதமாக, ரொம்ப பயங்கரமாக இருக்கு. இவ்வளவு பயங்கரம் எதுக்கு இப்படி செயல்படுகிறது? அந்த யாரு சொல்லி இவ்வளவு வேகமாக அவங்க செயல்படுறாங்க? அது எந்த அளவுக்கு அவங்க திமுகவில் முக்கியமானவங்க, அது யாரு அப்படிங்கிறத வெளியில காட்டவே இல்லை, இதுவரைக்கும் காட்டலை. ஒரு கொலையை செஞ்சிருக்குது காவல்துறை, ஒருத்தர் கொடுத்த புகாரின் அடிப்படையில், ஒருத்தர் கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் 6 போலீஸ்காரங்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க குடும்பத்தினரெல்லாம் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. அவங்க நாங்கள் மேலிடத்துல சொல்லித்தானே எங்கள் வீட்டுக்காரர் இப்படி பண்ணார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த மேலிடம் எது அப்படின்னுட்டு அவங்களும் சொல்லலை. அப்போ அவங்கள கேட்கணும், மேலிடம் எது அப்படிங்கிறத இந்த சமூக ஊடகத்தில் இருக்கவங்க கூட அவங்களுக்கு வரல, அந்த அந்த செய்தி வரல.
அந்த மேலிடம் எது? இந்த காவல்துறையை கையில் வச்சிருக்கிறது யாரு? மு.க. ஸ்டாலின் வச்சிருக்கிறாரா அல்லது அவருக்கு குடும்பத்தில் வேற யாராவது வச்சிருக்காங்களா? அது எப்படி 2 மணி நேரத்தில் அடிச்சு கொன்னாங்க? ஒரு நகை திருட்டு போயிடுச்சு அப்படின்னா ஏதோ திருட்டு போயிடுச்சுன்னு தான் இருக்கட்டுமே, 2 மணி நேரத்தில் அடித்து கொன்னுடுவாங்களா? ஏற்கனவே அந்த அஜித்குமார் மேலே எவ்விதமான கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. அவர் தப்பு பண்ணுற ஆள் கிடையாது. அவர் ரொம்ப சரியான நபர். பொதுவாக காவல்துறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நகை திருடு போயிடுச்சுன்னா திருடனை கண்டுபிடிக்கிறது இல்லை, யாரையாவது ஒருத்தரை பிடிச்சி அவன் தான் திருடனான்னு ஒத்துக்க வச்சு எங்கேயோ கண்டுபிடிக்கப்பட்ட நகையை கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அப்படி அதாவது சொல்ல வேண்டிய இடத்துல இருந்து சொன்னாங்கன்னா யாரோ ஒருத்தனை அடித்து ஒத்துக்க வைப்பாங்க, எங்கேயோ திருட்டு போன நகையை பறிமுதல் பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அதில் கொடுத்துருவாங்க, கொடுத்து சரி கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி செயல்பட்டதா. இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த 2 மணி நேர திடீர் தாக்குதல், மரணம், கொலைக்கு காரணமாயிருந்த அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த பிரமுகர் யார்? அவரு எங்க இருந்து போன் பண்ணாங்க? இதுதான் இந்த விஷயம். அந்த யாரோ வந்தாங்க, கார் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அவங்கள பற்றி யாரும் சொல்லலை, சொல்ல காணோம். இப்போ அவங்க வரல, அவங்களுடைய புகார் என்ன, இதெல்லாம் எதுவுமே தெரியலை. அப்போ அவங்களுக்காக யார் பேசுனாங்கிறதும் தெரியலை. அந்த யார் அப்படிங்கிறது தெரியும் போது தான் அந்த சாரோ மேடமோ அது யாரு, யார் அந்த சாரு, யார் அந்த மேடம் அப்படிங்கிறது தெரிய வரும்போது தான் மக்களுக்கு ஒரு உண்மை புரிய வரும். வணக்கம்.